வணக்கம். டென்த்து தமிழ் இலக்கணம் தொகை நிலை தொடர் பார்த்துக்கிட்டு இருந்தோம் இல்லையா? இப்போ பண்பு தொகை பார்க்குறோம். செந்தமிழ், செம்மை ப்ளஸ் தமிழ், இதெல்லாம் எடுத்துக்காட்டு. செங்காந்தள், செம்மை ஆகிய காந்தள். வட்ட தொட்டி, வட்டமான தொட்டி. இப்போது இந்த பண்பு தொகையை எப்படி டெஃபினிஷன் கொடுக்குறாங்க? பண்பு தொகைக்கு என்ன டெஃபினிஷன் அப்படின்னா, நிறம், வடிவம், சுவை, அளவு இவற்றை உணர்த்தும் பண்பு பெயருக்கும் பெயர் சொல்லுக்கும் இடையில் மை என்னும் பண்பு விகுதியும் ஆகிய, ஆன என்ற பண்பு உருபுகளும் மறைந்து வருவது பண்பு தொகை அப்படின்றாங்க. பண்புன்னா என்ன? ஒரு தன்மை இல்லையா? பண்பு பெயர் எப்படி சொல்கிறோம்? ஒரு என்ன நிறப்பா, என்ன நிறம்? சிகப்பு, பச்சை, கருப்பு, இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? அது நிறம். வடிவத்துக்கு என்ன சொல்கிறோம்? வட்டம், சதுரம், இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? வட்டம், சதுரம், இதெல்லாம் வந்து வடிவம். சுவை, புளிப்பு, இனிப்பு, காரம், இதெல்லாம் வந்து சுவை. இவற்றை உணர்த்தும் பண்பு பெயருக்கும் பெயர் சொல்லுக்கும். இப்போது செந்தமிழ் அப்படிங்கிற ஒரு வேர்டு இருக்குது. அது எப்படி பிரிக்கிறோம்? செம்மை ப்ளஸ் தமிழ், செந்தமிழ். செந்நிறம், செம்மை ப்ளஸ் நிறம். வெண்ணிறம், வெண்மை ப்ளஸ் நிறம், இப்படியெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? இங்கே மை அப்படிங்கிற ஒரு பண்பு விகுதி வருது. பெயர் சொல்லுக்கும் இடையில் மை என்னும் பண்பு விகுதி அப்படி வருது. அப்போ மையின்னு பார்த்தாலும் நீங்கள் பண்பு தொகைன்னு ஈஸியாக எழுதிடலாம். அடுத்த ஒரு பண்பு உருபுகள் வருது, அது செங்காந்தள், செம்மை ஆகிய காந்தள், ஆகியன்னு வருது. ஆகிய, வட்டமான, இதெல்லாம் வந்ததுன்னா பண்பு உருபு வந்ததுன்னா பண்பு தொகை அப்படின்னு எழுதிடணும். மைன்னு வந்தால் பண்பு தொகை எழுதிடணும். ஆகிய, ஆன அப்படின்னு இரு சொற்களுக்கும் இடையில் பண்பு உருபு வந்தால், மறைந்து வந்தால், நேரடியாக நிறம்னா சிகப்பு பண்பு பெயர்னு சொல்லிடலாம். மறைந்து வருவது பண்பு தொகை. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் இது. செம்மை ப்ளஸ் தமிழ். இரு பெயரொட்டு பண்பு தொகைன்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இரு பெயரொட்டு பண்பு தொகைனா எடுத்துக்காட்டு மார்கழி திங்கள் சாரை பாம்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மார்கழி திங் திங்கள்னா மாதம், மாதங்களில் அது மார்கழி, ஆடி மாதம் அப்படி சொல்லுவோம். மாதங்கிறது பொதுவான பெயர், மார்கழிங்கிறது சிறப்பு பெயர். பாம்புங்கிறது பொதுவான பெயர், சாரைங்கிறது சிறப்பு பெயர். கட்டுவிரியன் பாம்பு, நல்ல பாம்பு, இப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா? இது பாம்புங்கிறது பொதுவான பெயர். மார்கழி, சாரை இது ரெண்டும் சிறப்பு பெயர். மார்கழி ஆகிய திங்கள், அப்படின்னு சொல்கிறோம். இங்கே ஆகியன்னு வருது. இதுதான் பண்பு தொகை. ரெண்டு இது வருது இல்லையா? பொது பெயரும் வருது, சிறப்பு பெயரும் வருது. ஆக இது இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பாடப்புத்தகத்தில் வந்திருக்க பொயிட்ரியில் இருக்க பண்பு தொகையெல்லாம் இங்கே கொடுத்துருக்கேன். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இவ்வளோ தான் இருக்குது உங்கள் புத்தகத்தில். இந்த இந்த போர்ஷன்லேருந்து தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வரலாம். செந்தமிழ் ஏற்கனவே பார்த்துட்டோம், செம்மை ப்ளஸ் தமிழ். நறுங்கனி, நறுங்கனி, செந்தாமரை, பேரரசு. பேரரசு எப்படி பிரிக்கிறதுன்னு பார்க்காதீங்க, பெருமை ப்ளஸ் அரசு. நல்லொளி, நன்மை ப்ளஸ் ஒளி. நெடுங்காலம், அருந்துணை, நெடுந்திரை, நெடும்படை, அருவினை, நெடுவரை, அருங்கலம், நல்லறம், செங்காந்தள், வட்டத்தொட்டி, இன்மொழி, அரும்பெறல், நன்கலம், இது எல்லாம் பண்பு தொகைகள். இவ்வளோ தான் இருக்குது உங்கள் புத்தகத்தில். இதை படித்தா போதும். இந்த லெட் இந்த வேர்ட்ஸ் தான் வரும் பண்பு தொகைன்னு கண்ணை மூடிட்டு எழுதலாம். அடுத்த இது என்னென்னா உவமை தொகை. உவமை தொகைனா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மலர் கை அப்படின்னு ஒரு வேர்டு கொடுத்துருக்கான். மலர் போன்ற கை, இப்படி மென்மையாக இருக்கு அவ கைன்னு அப்படி சொல்லணும். இந்த பெண்ணோட கை மென்மையாக இருக்குது, அது மலர் போன்று இருக்குது. மலர் தானே மென்மையாக இருக்கும், ஆக அது மலர் கை. அதுதான் மலருங்கிறது உவமை, கையுங்கிறது உவமேயம் பொருள். உவமைக்கும் பொருளுக்கும் இடையில் போன்ற என்ற உவம உருபு மறைந்துள்ளது. போன்ற அப்படின்ற உவம உருபு, நீ அவனை மாதிரி இருக்க, நீ இவனை மாதிரி இருக்க அப்படிலாம் சொல்லுவோம். இந்த சட்டை அது போல் இருக்குது, இந்த இந்த பூ அது போல் இருக்குது, இது போல் இருக்குது அப்படின்னு அந்த போன்ற அப்படின்னு எது சொன்னாலும் அது உவம உருபு அப்படின்னு அதுக்கு பெயர். உவம உருபு மறைந்துள்ளது. மலர்க்கை, பூக்கை, பூச்சேக்கை, இதெல்லாம் உவமை தொகைகள். உங்கள் புத்தகத்தில் வந்திருக்க உவமை தொகைகள் இவ்வளோ தான். அப்புறம் அன்ன அப்படின்னு ஒரு உவம உருபு வந்திருக்கு. அன்ன அப்படிங்கிற வேர்டு எங்கே வந்திருக்குன்னா, மக்களே போல்வர் கயவர் அவர் அன்ன ஒப்பாரியாம் கண்டதில் அப்படின்ட்டு திருவள்ளுவர் எழுதியிருக்க திருக்குறளில், உங்கள் திருக்குறளில் தான் வந்திருக்கு. அவர் அன்ன அப்படிங்கிறது வந்து அன்ன உவம உருபு. சரிங்களா? மறைந்து வந்தாதான் அது உவமை தொகை, நேரடியாக வந்தால் உவம உருபு. அது போன்ற அப்படிங்கிறது மறைந்து வந்தால் உவமை தொகை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது உம்மை தொகை அப்படின்னு ஒரு டாப்பிக்கு. உம்மை தொகைனா அண்ணன் தம்பி, தாய் சேய், தாய் சேய் அண்ணன் தம்பி அப்படின்னு ரெண்டு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிப்பா அப்படின்னா புரிஞ்சுக்குவோம். ஆனால் நம்ம எப்படி எடுத்துக்குவோம்? அண்ணனும் தம்பியும், இது அப்பா புள்ள அப்படின்னு சொல்லுவோம். அப்பாவும் பிள்ளையும், தாயும் சேயும் அப்படி சொல்லுவோம் இல்லையா? அந்த உம் அப்படின்னு வர்ற இரு சொற்களுக்கு இடையில் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து வருகிறது. மறைந்து வந்தாதான் உம் உம்மை தொகை. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அண்ணன் தம்பி தாய் சேய் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா உம்மை தொகைன்னு எழுதிடணும். மறைந்து வருதல்.
ஆனால் இடையாளொடும் இளையானொடும் வண்ணமும் சுண்ணமும் பூவும் புகையும் பட்டினும் மயிரினும் அப்புறம் துகிரும் முத்தும் மணியும் குழலினும் யாழினும் அப்புறம் இரவும் பகலும் அல்லும் பகலும் இந்த மாதிரி உம்மு உம்முன்னு வந்தால் அது எண்ணும்மைன்னு சொல்லுவாங்க. நேரடியாக உம்மு வந்தால் அது எண்ணும்மை. உம் மறைந்து வருவது உம்மை தொகை. எண்ணுமைக்கும் உம்மை தொகைக்கும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. மறைந்து வருதல் உம்மை தொகை. இந்த உம்மை தொகை எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல் என்னும் நான்கு அளவு பெயர்களை தொடர்ந்து வரும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இலக்கணம், நாமளாக சொல்கிறதில்ல, இலக்கணத்தில் இப்படிலாம் வகுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்தது அன்மொழி தொகை. இதுதான் கடைசி தொகைநிலை தொடரில் ஆறு பிரிவு வருது இல்லையா, ஆறு வகைப்படும் சொல்கிறோம்ல, இதில் ஆறாவது அன்மொழி தொகை. அன்மொழி தொகை என்ன சிறப்பு அப்படின்னாக்கா, இவ்வளோ நாழி படித்தோம்ல, வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்பு தொகை, உவமை தொகை, உம்மை தொகை ஆகிய இவை அல்லாத வேறு சொற்கள் நின்று பொருள் தருவது. நின்று பொருள் தருவது. உம்மை தொகை மாதிரிலாம் வராது, வினைத்தொகை மாதிரி வராது, பண்பு தொகை மாதிரி வராது, உவமை தொகை மாதிரி வராது, உம்மை தொகை மாதிரிலாம் வராது. இவை அல்லாத, இது டிஃப்ரெண்ட்டு அன்மொழி தொகை. அப்போ எப்படி வருது? சிவப்பு சட்டை பேசினார். நம்மளாம் சொல்லுவோம்ல, கண்ணாடி போட்டவங்கள பார்த்து நீங்களாம் என்ன சொல்லுவீங்க கிளாஸில்? புட்டி வருது சொல்லுவீங்களா இல்லையா? அது அன்மொழி தொகை. சுருள் சுருளாக முடி இருக்கிறவனை பார்த்து என்ன சொல்லுவோம்? சுருட்டை வரான், இப்படி தானே சொல்லுவீங்க. அப்புறம் நீங்கள் எப்படி நேம் வைக்கிறீங்க? அப்புறம் வந்து உயரமான வரானா நெட்டை வரான், குள்ளமான வரான் குள்ளம் வரான், இப்படி தானே சொல்லுவீங்க. இதெல்லாம் வந்து அன்மொழி தொகை. முறுக்கு மீசை வந்தார் அப்படின்னா முறுக்கு மீசை வச்சுருக்கிறவர் வந்துட்டாருன்னு அர்த்தம். அதுதான் அன்மொழி தொகை. அதுக்கப்புறம் சிவப்பு சட்டை, அப்புறம் தாடிக்காரன் வரான் அப்படி சொல்லுவோம் இல்லையா? இதெல்லாம் வந்து அன்மொழி தொகை. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் எக்ஸாமுக்கு இதெல்லாம் ரொம்ப உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.